namakkal குமாரபாளையத்தில் ஒரு container பிடிபட்டிருக்கு. அந்த கண்டெய்னரில் ஒரு சொகுசு கார் இருக்குன்னு சொல்கிறாங்க, கட்டுக்கட்டாக பணம் இருக்குன்னு சொல்கிறாங்க, யாரோ ஒரு அதில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. என்ன விஷயம் சார், என்ன நடந்தது?
இன்றைக்கி அதிகாலையில், அதாவது நள்ளிரவில் திருச்சூரில் மூணு ஏடிஎம்மில் அடுத்தடுத்து கொள்ளை பண்ணியிருக்காங்க.
kerala வில்
kerala வில் கொள்ளை அடித்தது அவங்க சிசிடிவிலாம் பார்க்கும்போது காருன்ற மாதிரி இருந்ததுனால அவங்களுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக இது பண்ண முடியல. அந்த காரை தேடுறது மற்ற வேலைகளை இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து கொள்ளை அடிச்சுட்டு அந்த கும்பல் அந்த காரை கண்டெய்னரில் ஏற்றிட்டு container லாரியில் வந்ததுனால யாராலையும் பிடிக்க முடியல. அவங்க தாண்டி வர்றாங்க, செக் போஸ்ட்லாம் தாண்டி வர்றாங்க. இருந்தாலும் ஒரு அலர்ட்டு வருது, இந்த மாதிரி container லாரி இதுன்னு. அவங்க வர்ற வேகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது இங்கே நாமக்கல்லில் வந்து குமாரபாளையம்கிட்ட வரும்போது ரெண்டு மூணு வண்டி ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க. பைக்கு இதெல்லாம் இடிக்கும்போது உடனே தகவல் வருது. போலீஸும் பைக்கில் துரத்துறாங்க, மற்றதெல்லாம் நடக்குது. மற்ற மக்கள் வந்து போலீஸுக்கும் தகவல் கொடுக்குறாங்க. தகவல் தெரிஞ்சு அந்த டிஎஸ்பி இமயவரம்பன், அப்புறம் இன்ஸ்பெக்டர் தவமணி, இந்த டீம்லாம் கிளம்பி அவங்களும் ஸ்பாட்டுக்கு துரத்திட்டு வராங்க. இந்த இதில் வந்து மடக்கி ஒரு இடத்துல வந்து மடக்கி பிடிக்கிறாங்க. அப்படி பிடிக்கும்போது லாரி இது பண்ணோன்னா பொதுமக்களும் கும்பல் சூழ்ந்துருது. எல்லாம் பைக்கில் எல்லாம் துரத்திட்டாங்க, இழுத்து போட்டு டிரைவர்லாம் போட்டு அடிக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. அப்போ அடிக்கிறப்போ டிரைவர் சில விஷயம் சொல்கிறான், வண்டிக்குள்ளே ஆளுங்க இருக்காங்க கண்டெய்னருக்குள்ளே. உடனே போலீஸ் போய் கண்டெய்னரை திறக்கிற இது பண்ணுறாங்க. திறந்தோடனே இன்ஸ்பெக்டரை வந்து அந்த கடப்பாறையதையே வச்சு ஒரு குத்து குத்துறாப்புல ஒருத்தர். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் கீழே விழுந்துடுறாரு. அதை தற்காப்புக்காக அவனை சுட்டேன். அப்புறம் இன்னொருத்தனை கல்லெல்லாம் உள்ளே இருந்த கல் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து அடிக்கும்போது திருப்பி அவங்களும் கால்லையும் சுட்டு பிடிச்சோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் அந்த ஒருத்தன் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அந்த மோதலில். மீதி ஆட்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு வந்த தகவல்.
ஒருத்தர் தப்பிச்சு ஓடினதாகவும் தகவல் இருக்கு.
அதுக்கப்புறம் எஸ்பி ரா இவர் ராஜேஷ் கண்ணா அவர் அங்கே போயிட்டார். டிஐஜி சரக டிஐஜி உமான்னு நினைக்கிறேன், அவங்க எல்லாமே அங்கே ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. இது நமக்கு வந்த தகவல். இதில் ஒரு நல்ல விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கொள்ளை கும்பலை மடக்கி பிடிச்சிருக்காங்க. அது வெளியில் பார்த்தா நமக்கு அவனுங்களும் வந்து பத ப பதட்டத்தில் இதில் வந்து எப்படி போகணும் என்னன்னு தெரியாமல் அநேகமாக எப்போவுமே இந்த இது பண்ணுவாங்க.
இது வந்து கேங்கு இது இதே வேலையை பண்ணுறவங்களா இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களா சார்?
ஆமாம், இதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான் இந்த வேலையை பண்ண முடியும்.
ஓ,
இது நான் அதுக்கு பின் சம்பவங்கள்லாம் நான் பின்னாடி வர்றேன். இவங்க இந்த பதற்றத்தில் வேகம் எடுத்து போய் இதில் வந்து மாட்டிட்டாங்க. அப்படி இல்லைன்னு வச்சிங்களேன், சேஃபாக ராஜஸ்தான் போயிருப்பாங்க. யாருக்கும் பெருசாக சந்தேகம் வந்திருக்காது. அந்த காரையே கூட போலீஸ் பார்க்கணும், காரு பார்சல் சார், இங்கேருந்து நம்ம ராஜஸ்தானுக்கே கொண்டு போகிறான் அப்படி இப்படின்னு ஏதாவது பேப்பர்லாம் வச்சுருப்பானுங்க. அதெல்லாம் வச்சுட்டு சாதாரண போயிருப்பான். அதே மீறினா விட்டமின் சி இருக்குது, சந்தேகப்பட்டா கொடுத்தா நீங்கள் என்ன வேணால் கொண்டு போகலாம். மும்பை குண்டு வெடிப்பில் ஞாபகம் இருக்கா? நூற்றி அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு லாரியை உள்ளே விட்ட வரலாறுலாம் இருக்குது. அதனால் அதனால தான் சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு கொள்ளை கும்பலை வெளி வெகு எளிதாக ஆறு ஏழு பேருன்றாங்க பிடிச்சிருக்காங்க. ஏன் நான் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, தொண்ணூற்றி ஆறு பவேரியா கொள்ளை கும்பல், அவங்க வந்து தமிழ்நாட்டில் அங்கங்கே வேலை காமிக்கிறாங்க. தமிழ்நாடு வழியாக அவங்க வேலையே என்னென்னா container லாரியில் வருவாங்க. container லாரின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இது. அதில் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், ஆயுதங்கள் வச்சுக்கலாம், கொள்ளடிச்ச பொருளை பதுக்கலாம், தேடப்படும் குற்றவாளிகள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு தனி உள்ளக, அதாவது கண்டெய்னருக்குள்ளே ஒரு இது இருக்கும், வெளியில் பார்க்க தெரியாது. இந்த மாதிரிலாம் பல வேலைகள் பண்ணலாம், ஆயுதங்களை வச்சுக்கலாம். கண்டெய்னரை கொண்டு வந்து எங்கேயாவது ஒரு ஊர், அந்த ஊரில் எங்கேயாவது ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு நமக்கு பார்க்குறதுக்கு வெளியூர்லேருந்து வந்த லாரி ஓட்டுநர்கள் ஓய்வு எடுக்கிறாங்க. அதில் ஒரு நாலஞ்சு பேர் இறங்கி ஊருக்குள்ளே நோட்டம் போவாங்க. நோட்டம் போயிட்டு இந்த இடம்லாம் வீக்காக இருக்குது, இங்கெல்லாம் அடிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு போட்டு நைட்டு போய் கவலையே படாமல் கடப்பாறை என்னென்ன இருக்கோ வச்சு அடித்து, துப்பாக்கி இருந்தால் கூட இது பண்ணி, நீங்கள் யாரையுமே சாட்சி கூட வைக்காத அளவுக்கு அடித்து கொன்னுட்டு கொள்ளடிச்ச இதெல்லாம் முகமுடி கொள்ளையர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆக்சுவலாக பவேரிய பவேரிய கொள்ளையர்கள் அடிச்சுட்டு போனது. இது வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் தொடர்ச்சியாக நடந்தது. இதில் வந்து இந்த கும்பல் நம்மளை விட கர்நாடகா, ஆந்திரா, kerala இங்கே தான் அதிக வேலை காமிச்சிட்டு நம்ம எல்லை வழியாக தப்பிச்சு போயிடுவாங்க. போயிட்டு ராஜஸ்தான் போயிடுவாங்க. இந்த மற்ற ஸ்டேட்டு போலீஸ்லாம் அந்த அளவுக்கு பெருசாக இவங்களை பிடிக்க முடியல. இவங்க எங்கே மா சிக்கலில் மாட்டுறாங்கன்னா, கும்மிடிப்பூண்டியில் அந்த சுதர்சனம் எம்எல்ஏ அவரை அவர் வீட்டில் பூந்து அடித்து கொலை பண்ணி, ஹைவேஸில் இருக்கிறவங்கள தான் குறி வைப்பாங்க, அந்த வீடுகள் தனியாக இருக்கிற வீடுகள் கொலை பண்ணி ஒரு எம்எல்ஏவே இறந்துட்டார் நம்பர். அன்றைக்கி முதல்வர் ஜெயலலிதா கடுமையான கோபம், உடனடியாக தனிப்படை போட்டு நீங்கள் பண்ணோன்னா, அப்போ ஜாங்கிர் அவர் பூர்வீகமே ராஜஸ்தான் தான், இப்போ ராஜஸ்தானில் போய் பிஜேபியில் சேர்ந்து இருக்கார். இப்போ அவர் அவர் தலைமையில் டீம் இறங்குது. அப்போ அவங்க விசாரணையில் போகும்பொழுது பார்த்தா இந்த மாதிரி கண்டெய்னரில் இந்த மாதிரி வந்து கொள்ளடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்க ராஜஸ்தான் போனது பட்ட கஷ்டம்லாம் தீரன் படத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த வழக்கை ரொம்ப வருஷம் கழித்து உயிர்ப்பித்து அங்கே போய், அங்கே பவேரியா எப்படி அப்படின்னா அந்த பெரிய ஊர் அது. பவேரியாவில் இருக்கிற எல்லாருமே அப்படி கொள்ளை அடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு டீமு அந்த ஊருக்குள்ளே போய் உக்காந்துக்கும் கொள்ளடிச்சிட்டு போய். நீங்கள் போய் என்ன போலீஸு நீங்கள் யார் போனாலும் அங்கே லோக்கல்லே அவங்களுக்கு யாரும் உதவி பண்ணல. சார் அது உள்ளெல்லாம் போக முடியாது சார், பெரிய பிரச்சனை சார், பஞ்சாயத்து அரசியல் பின்புலம் அதுன்னு. அதை மீறி தான் போய் ஆளுங்களை ஒரு ரெண்டு மூணு பேரை பிடிச்சிட்டு வந்தாங்க. ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணாங்க, முக்கியமான அதை தலைவரை என்கவுண்டர் பண்ணாங்க. சில பேருக்கு தண்டனைலாம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் முகமுடி கொள்ளைன்றது தமிழ்நாட்டில் நின்று போச்சு. மற்ற ஸ்டேட்டுக்கும் நம்ம தான் முடிச்சு வச்சோம்.
அது தீரன் படம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேம் அதே மாதிரி தான் ரயில் கொள்ளை நடந்துச்சு. அவருக்கு தான் நம்மளே பேசியிருக்கோம். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட அந்த இடம் தான் வந்து எங்கேயா ரயில்வே ஸ்டேஷன் ஓரமாக டென்ட் அடிச்சுட்டு தங்கிட்டு எல்லாத்தையும் நோட்டம் பார்த்து ஊருக்குள்ளே போய் கொள்ளடிக்கிறவங்க. அவங்க அன்னைக்கு அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்க வேடிக்கை பார்க்கும்போது ரயில் பெட்டிக்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரிசர்வ் ரிசர்வ் வங்கி பணம் இந்த பொட்டி மூலியமாக சென்னைக்கு கொண்டு போகணும், எவ்வளோ பெரிய பொட்டி வரும், எங்கே வைக்கலாம் நான், ஆஹா எதுக்குடா ஊருக்குள்ளே போகணும், இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு தான் அதை அடித்தாங்க. அது எப்படி அடித்தாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. சிபிசிஐடிக்கு போய் யார் யாருக்கோ போய் ஒன்றும் பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் ஒரு அதிகாரி அமரேஷ் பூஜாரி அவர் சிபிசிஐடி பொறுப்பேற்ற பிறகு விசாரணை கொஞ்சம் வேறு விதமாக சயின்டிஃபிக் ரீதியாலாம் பண்ணும் பொழுது கொள்ளையர்கள் பார்த்தா வட மாநிலத்தவங்க அங்கே போனால் பணம்லாம் செலவழிச்சிட்டாங்க, ஆளுங்களை பிடிச்சி தூக்கிட்டு வந்தாங்க. இதெல்லாம் நடந்தது. அதனால் இப்போ புரியுதா இதனுடைய சீரியஸ்னஸ்ஸு? இப்படிப்பட்ட ஒரு பெரிய டீமு ரொம்ப எளிதாக எளிதாகனா போராடி பொதுமக்கள் துணையோட போலீஸ் பிடிச்சிருக்கு. அதில் ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அதனால் இது இப்போ மேலும் மேலும் விசாரணை வரும்பொழுது உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த விஷயம் வெளியே வரும்.
இதை கேட்கும் போதே அவங்க நியூஸ்ல பார்க்கும்போது container கார்லாம் வச்சு பார்க்கும்போது மங்காத்தா பட பாணி மாதிரி தெரியுது. நாளைக்கு எல்லாரும் அப்படிதான் கிரைம் நியூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மங்காத்தா பட பாணி.
நீங்களே தலைப்பை கொடுத்துட்டீங்க. ம்.
ஆமா, அப்ப பார்க்கும்போது ஒரு மூணு ஏடிஎம்ல கொள்ளடிக்கிறாங்க, ரோடு வழியா வராங்க அப்படின்னா இதெல்லாமே வெல் பிளான்டா இருக்குமா? இது எப்படி போகும் அடுத்தடுத்து? வேற யார் இப்போ இதுக்கு முன்னாடி நாம நிறைய கேசஸ் பார்த்துருப்போம், அது ஏதாவது ஒரு வழக்கோட தொடர்புடைய வழக்கு மாதிரி தெரியுதா இது?
எனக்கு என்ன அனுமானம்னா, ஒரு காலத்தில் இந்த பவேரியா கொள்ளையர்களை இந்த என்கவுண்டர் இதெல்லாம் பண்ண அப்புறம் அடங்கிட்டாங்க. அவங்க பார்த்தாங்க, சரி இனிமேல் தமிழ்நாடு பக்கம் போனால் தமிழ்நாடு போலீஸ் வேறு லெவலு, நமக்கு எதுக்குடா வம்புன்னு. கொஞ்சம் இப்போ காலங்கள் கனிந்திருக்கிறது, பல இதெல்லாம் பார்க்குறதுனால சரி மறுபடியும் ஆரம்பிக்கலாம் நவீன இதுன்னு. இதில் ஏடிஎம் கொள்ளை பண்ணுறாங்க, கேரளாவில் போய் பண்ணுறாங்க, திருச்சூரில் பண்ணுறாங்கன்னா அவங்க ரொம்ப நாள் நோட் பண்ணியிருப்பாங்க. அப்போது இந்த ஏதோ கா அவர் அந்த ஓனர்கிட்ட பேசுகிறாங்க, ஒரு தொலைக்காட்சியிலேருந்து பேசுகிறாங்க, சலீம் கான் அந்த ஓனரு. அவர் என்ன சொல்கிறாரு, எந்த லாரி எந்த தான், நான் வந்து அதை அங்கே இருக்கிற நிறுவனங்களுக்கு லீஸ் மாதிரி நான் கொடுத்துருவேன், அதில் யாரை போடுறாங்க யார் டிரைவருன்றதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இது ஒரு கும்பல், நாங்கள் வாடகைக்கு நாங்கள் லீஸ் மாதிரி எடுத்துகிட்டு நாங்கள் கார் ஏதோ எடுத்துகிட்டு போகிறோம்னு ராஜஸ்தான்லேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்களுக்கு தோதான இடம்னா kerala, திருச்சூர் அந்த மாதிரி இடம் நோட்டம் விட்டு இங்கே பெரும்பாலும் தமிழ் திருவனந்தபுரமே ஒரு பெரிய இது மாதிரி இருக்காது உங்களுக்கு. கேரளாலாம் தமிழ்நாடெலாம் நீங்கள் எதுனாலும் மாட்டிக்குவீங்க. அப்போ அங்கே இவங்க திட்டம் போட்டிருப்பாங்க, திருச்சூருக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஹைவேஸில் லாரி லாரி ஷெட்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நிறுத்திட்டு காரை எடுத்துகிட்டு வந்து கொள்ளை அடிச்சிருப்பாங்க. அடிச்சுட்டு பணத்தெல்லாம் காரில் வச்சுட்டு காரோடு உள்ளே ஏறிட்டு கிளம்பி போகிறதா தான் திட்டம் இருந்திருக்கும். இதில் எங்கேயோ மிஸ் ஆனதில் இந்த லாரி மேலே சந்தேகம் வந்திருக்கும். இல்லாட்டி எங்கேயாவது தடுத்து நிறுத்த செக் போஸ்ட்லேயே எங்கே இது பண்ணும்பொழுது அவங்க மீறும்போது தகவல் வந்திருக்கும். கேரளா போலீஸ் கூட தகவல் கொடுத்துருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவங்க அந்த குமாரபாளையத்து உள்ளே நுழையும் போது இவங்க ஏற்பட்ட பதற்றம், ரெண்டு மூணு வண்டிகளை இடிச்சது, ஒரு இண்டிகா காரை இடிச்சது. இது வந்து மக்களுக்கு எப்படி மாறுதுன்னா, வண்டியெல்லாம் இடிச்சுட்டு ஓடுறான் லாரிக்காரன், அந்த வடநாட்டுக்கார லாரினா அந்த கோபத்தில் தான் விரட்டியிருக்காங்க. போலீஸ்க்கும் தகவல் போகுது. இவனுக்கு என்னென்னா நம்ம மாட்டிக்க போகிறோமோ பணம் இருக்குதுன்றதுனால இவனுக்கு இந்த பதட்டம். பிடிச்ச அப்புறம் தான் தெரியுது இந்த விவகாரங்கள் எல்லாம். அப்போது இவங்க வந்து ரொம்ப சாமர்த்தியமாக வெல் பிளான்டு திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெரிய கும்பலை பிடிச்சிருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் kerala போலீஸ் இது வழக்கு பண்ணோம் தேடணும் யாருன்னு அந்த காரை தேடுவாங்க. கார் எங்கே போச்சு, டிசப்பியர், வழக்கு அப்படியே தான் இருக்கும். அதில் கொலைகள்லாம் நடந்தால் கூட கொஞ்சம் சீரியஸ் ஆவாங்க. அதனால் ஏடிஎம் கொள்ளை, அதுவும் லிக்விட் கேஷ்னால் உங்களுக்கு பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் பிடிச்சா கூட ஒன்றும் இதெல்லாம் ஆகாது. அதனால் அது ஒரு விஷயம். சேம் இதே மாதிரி இங்கே ஒருத்தர் இருந்தார், திருவாரூர் முருகன் ஒருத்தர். அவர் என்ன பண்ணுவார், இந்த டிராவல்ஸ் வண்டி மாதிரி சின்ன வண்டி இல்லை, அந்த வண்டியை எடுத்துக்குவார். ஃபேமிலியெல்லாம் கூட்டுக்குவார், கூட இவங்க கூட்டாளிகளை கூட்டுவார். ஏதாவது ஒரு ஏரியாவில் போய் நிப்பாட்டி சமையல் பொருள் எல்லாருக்கும் சமைப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு சரி அதான் டூர் வந்துக்கிறாங்க போல இருக்கு. அதே மாதிரி ஊருக்குள்ளே போய் நோட்டம் விட்டு நகை கடை இதெல்லாம் பெரும்பாலும் பெரிய இது. இங்கே அண்ணா நகர்லாம் அடித்தார். கடைசியில் திருச்சி இது பெரிய ஹோல்ஸ் போட்டு கொள்ளை அடிச்சுட்டு போனது உங்களுக்கு தெரியும். கண்டே பிடிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாகி யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு இருந்தது. கடைசியில் வாகன சோதனையில் ஒருத்தர் மாட்டும் பொழுது அவர்கிட்ட அந்த நகை புதுசு நகை இருக்கும்போது பிடிக்கும் போது தான் திருவாரூர் முருகன் கூட்டாளி ஆச்சா, மணிகண்டன் ஏதோ பேர். அப்புறம் அப்படியே லிங்க் எடுக்கிறாங்க. திருவாரூர் முருகன் அதுக்குள்ளே அரெஸ்ட் ஆகி அங்கே ஏதோ கேஸில் அரெஸ்ட் ஆகி பெங்களூரில் இருக்கார். எய்ட்ஸ் நோயாளி, அப்புறம் செத்த போயிட்டார். அந்த கதை பார்த்தீங்கன்னா பெரிய இதுவாக இருக்கும். நான் கூட இந்து தமிழில் எழுதியிருப்பேன். அது மிகப்பெரிய அளவில் படிக்கப்பட்டது. ஒரே நாளில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் பேர் படித்தாங்க அதை. அந்த இது அந்த மாதிரி இந்த வாகனங்களில் வந்து நிறுத்திட்டு நோட்டமிட்டு கொள்ளடிக்கிற கும்பல் இருக்குது. இப்போ இதில் எனக்கு நமக்கு என்ன எச்சரிக்கைன்னா, மீண்டும் இது மாதிரி ராஜஸ்தான், ஹரியானா, மத்திய பிரதேஷ் இங்கெல்லாம் வந்து இந்த இவங்க வந்து அது பெரிய ஊரே இருக்கும். நீங்கள் அவன் ஏன் இந்த மாதிரி வரலை அப்படின்னு கேட்டால், நடுவில் வந்து அவங்களுடைய தொழில் மா சில இதெல்லாம் வேறு மாதிரி மாற்றிக்கிட்டாங்க. இந்த சார் ஏடிஎம் பேங்க்லேருந்து பேசுகிறேன் சார், இந்த கும்பல் அதை வச்சு கூட ஒரு படம் வந்திருக்கும். சிம் கார்டு வச்சு பணத்தை ஆட்டை போடுறது, அந்த மாதிரிலாம் மாறினாங்க. இது மாதிரி கும்பலும் இப்போ கிளம்பி வந்திருக்குது. இன்னும் எத்தனை கும்பல் வந்திருக்குன்றது தெரியாது. இனிமேல் கொஞ்சம் சீரியஸாக பார்ப்பாங்க. அப்போது இந்த மாதிரி கொள்ளை அடிக்கிற கும்பல் மறுபடியும் தன் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்கன்றது தான் நமக்கு கிடைக்கிற மெசேஜ். இனி வருங்காலங்களில் இதெல்லாம் கொஞ்சம் கடுமையாக சோதனையிடணும் அப்படின்றது தான் முக்கியம். இவங்ககிட்ட துப்பாக்கி இருந்து இந்த பொதுமக்களே போலீஸ் வராமல் பொதுமக்களே போயிருந்தான், அவங்க ரெண்டு மூணு பேரை சுட்டுட்டு தப்பிச்சு போயிருந்தான்னா யோசிச்சு பாருங்கள், தமிழகத்தில் இதை விட பெரிய ஒரு பரபரப்பானதாக மாறி இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவனுங்க அந்த இது பண்ணல. அவனுங்க அவனுங்க ஏடிஎம் கொள்ளையருங்கிறதுனால அவனுங்கள்ட்ட ஆயுதங்களும் பெருசாக இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இன்ஸ்பெக்டர்லாம் சுட்டுட்டு இருப்பானுங்க. அதனால் இது வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான நிகழ்வுன்னு சொல்லலாம். இனிமேலும் இந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க போயிருக்காங்கன்றதை ஆராயணும் அப்படின்றதான் நமக்கு சொல்ல வேண்டிய மெசேஜ்.